Welcome to Sarasus Samayal. Happy new year. அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்னைக்கு நான் எதுக்காக சந்திக்கிறேன் அப்படின்னா, பரிசு பொருட்கள். அதாவது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பரிசு பொருட்கள்லாம் வழங்கி அவங்கள சந்தோஷப்படுத்தி நம்மளும் சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்காகவும் பரிசு பொருட்கள் வாங்கியிருக்கோம். அதையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பரிசு பொருட்கள் எல்லாமே எங்கள் சம்மந்தி வீட்டு தாங்க வாங்கி கொடுத்தாங்க. அவங்க எங்கள் ஆஃபீஸில் 4 பேருக்கு, எங்கள் வீட்டு சுந்தரிக்கு எல்லாருக்குமே வந்து பொங்கலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் ஒரு பொருளாக வாங்கி கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சம்மந்திகிட்ட சொன்னேன். அதுக்கு அவங்களும் உடனே சரி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து எனக்கு Annam's Recipes அன்னம் என்னோட ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து எனக்கு வந்து இதை அனுப்பியிருந்தாங்க. பாருங்க, இந்த மாதிரி செட்டு தான். இந்த டிஷ்ஷு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா எல்லாருக்கும் யூஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதனால சரின்ட்டு இது மாதிரி வாங்கிட்டாங்க. ஏன்னா இதை வந்து நான் வெளியில் வச்சிட்டு இருந்தேன். ஆஃபீஸில் வந்து இந்த பக்கம் பின்னாடி காயப்படுறதுக்கு வருவாங்க. அக்கா இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. சரி நம்ம இந்த மாதிரி பொருள் பொங்கலுக்கு வாங்கி கொடுத்துடலாம். தீபாவளி அப்படின்னா நம்ம சாரி வாங்கி கொடுப்போம், பொங்கலுக்கு என்ன வாங்கி கொடுக்குறதுன்னு யோசித்தேன். இது வாங்கி கொடுத்தா வீட்டில் யூஸ் பண்ணிக்குவாங்க, அவங்க ஞாபகமாகவும் இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து இதுதான் நான் எல்லாருக்குமே வாங்கினேன். அன்னம் ஷாப்பில் ஆர்டர் போட்டு தான் நான் வாங்கினேங்க. நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இந்த செட்டு வந்து எனக்கு அனுப்பினது. இது இல்லாமல் நான் ஆஃபீஸில் 4 பேருக்கு, எங்கள் வீட்டு சுந்தரிக்கு எல்லாமே 5 செட்டு ஆர்டர் போட்டு வாங்கிட்டேங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு செட்டாக எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் காட்டுறேன். பாருங்கள், நல்ல வெயிட்டு. நம்ம டைனிங் டேபிளில் வச்சுக்கிறதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சுட்டு நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு, ரசம், காய் இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம டிஃபன் வெரைட்டி பண்ணுறதா இருந்தாலும் சட்னி, சாம்பார் இந்த மாதிரி எல்லாம் கூட எடுத்து வைக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. சமீபத்தில் சென்னை போயிருந்தேங்க. அப்போ அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அவங்க வந்து இந்த விசல்ஸ் எல்லாமே எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இதுவுமே பாருங்கள், ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டுக்கிற மாதிரி செட்டு. அவங்கக்கிட்ட வெசல்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல வெயிட்டாக இருக்குது. அதே சமயத்தில் யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். வந்து இந்த வருஷம் கிஃப்ட் பண்ணுறதுக்காக ஆஃபீஸில் எல்லாருக்கும் வாங்கினாங்க. 4 பேருக்கு 4 செட்டு, இன்னொரு செட்டு எங்கள் வீட்டில் சுந்தரிக்கு, இந்த மாதிரி 5 பேருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக வாங்கிட்டேன். அப்புறம் அன்னம் ஷாப்பில் வந்து நிறைய வெசல்ஸு, இடியாப்ப கட்டை இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க வீடியோஸ்ல எல்லாமே அப்பப்போ கொடுக்குறாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி சம்பளம் எல்லாமே நல்ல திருத்தமாக அவங்கக்கிட்ட நிறைய இருக்குங்க. இதுவுமே நான் அங்கே போனப்போ அன்னம் ஷாப் போனப்போ வாங்கினது தாங்க. அப்புறம் இந்த இட்லி பானை, இந்த இட்லி பானையுமே வந்து அன்னம் ஷாப்பில் வாங்கினது தாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஹோல் போட்ட தட்டு வாங்கிட்டேன். இதில் வந்து துணி போட்டு மட்டும்தான் ஊற்ற முடியும். அப்புறம் அன்னம் கிட்ட நான் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி ஹோல் இல்லாமல் பிளேட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். இப்போ எனக்கு அனுப்பியிருக்காங்க. இட்லி பானையுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல வெயிட்டாக உறுதியாக நல்லா இருக்கு. இதை நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த பிளேட் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ இதையுமே காட்டுறேங்க. இந்த இட்லி பானையில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, நம்ம வந்து சாதாரண இட்லி ஊற்றுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது வர்ற அன்னைக்கு நம்ம அதிகமாக குழம்பு குருமா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் அதெல்லாமே கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சாதம்லாம் கூட கொட்டி வச்சுக்கலாம். அப்புறம் இதில் வந்து நம்ம இட்லி ஊற்றும் போது தண்ணி கரை அதிகமாக பிடிக்கிறது இல்லைங்க. பாருங்க, ரொம்ப சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரி தாங்க நம்மளும் அடுத்தவங்களுக்கு பரிசு பொருள் கொடுத்து நமக்கும் வந்து அடுத்தவங்க கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? அப்படிதான் இப்போ சமீபத்தில் சாரதா காலேஜுக்கு போயிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே போனப்ப கல்லூரி சார்பில் எனக்கு இந்த நினைவு பரிசு வழங்கினாங்க. ரொம்ப வருஷ ஆரம்பத்திலேயே வந்து மங்களகரமான பொருட்கள் நம்மளை நோக்கி வர ஆரம்பிச்சிச்சு. இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இது எல்லாருக்கும் பொங்கலுக்குன்னு தான் வாங்கினோம். ஆனால் வந்து புத்தாண்டப்பயே வந்துட்டதுனால புத்தாண்டு பொங்கல் பரிசாக அவங்க எல்லாருக்கும் இப்போ கொடுத்தாச்சுங்க.
இப்போ இந்த செட்டுமே பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ளே போடுற மாதிரி தாங்க. பாருங்கள், இதில் 6 உள்ளது ஒரு செட்டுங்க. இதுவுமே நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே வந்து அன்னம் ஷாப்பில் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு சகோதரி சசிகலா, உங்க எல்லாருக்குமே தெரியும். பரங்கி வித மைசூர் பாகு, பால்கோவா இது எல்லாமே செஞ்சு காட்டியிருக்காங்க. அவங்க வரும்போது இந்த கிஃப்ட் செட் எடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறத அவங்க வந்து வச்சும் காட்டினாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரி டைம்லாம் இதை வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்புறம் சாமி இடத்துலையும் வந்து இதை டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன சின்ன பரிசு பொருட்கள் கொடுக்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா? எல்லாருக்கிட்டையும் நம்ம அன்பா இருக்கணுங்க. அன்பு ஒன்று தாங்க இந்த வாழ்க்கையில நிலையானது. அன்பா இருக்கணும், கனிவான சொற்கள் பேசணும், எல்லாரையும் அரவணைச்சு போகணுங்க. தீனால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம கடுஞ்சொற்கள் பேசக்கூடாதுங்க. இனிமையான வார்த்தைகளால அன்பால நம்ம எல்லாரையும் அரவணைக்கணும். நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் அடுத்தவங்களுக்கு செய்கிறது ரொம்ப விசேஷங்க. இருக்கிற 2025ஆம் வருஷம் எல்லாருக்கும் நல்ல பலனை கொடுக்கணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு நமக்கு எந்த நேரத்துக்கு என்ன உணவு தேவை? சரசம்மா கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க லைனுக்கு வந்துட்டாங்கன்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாங்க, நமக்கு உணவும் வாழ்க்கையில் முக்கியம். இந்த உணவை வந்து நம்ம சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் எடுத்து நம்ம உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சு கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, எங்ககிட்ட ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி எனக்கு ஹெல்ப்புக்கு வர்றவங்க எங்களை விட்டு போனதே இல்லைங்க இது வரைக்குமே. அந்த மாதிரி தான் இங்கே கரூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷம் ஆச்சு. அன்னையிலேருந்து சுந்தரி, சத்யா எல்லாருமே எங்களோட தான் பயணிக்கிறாங்க. ஆஃபீஸ் ஆரம்பிச்சதுலேருந்து லதா, சாந்தி, ரம்யா, சத்யா எல்லாருமே வந்து எங்களோட பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வச்சிருக்கிறதுல தாங்க இருக்கு. நம்ம வந்து அவங்கள வந்து அன்போடு நடத்தணும், அன்பா பேசணும். நம்ம வந்து என்ன வீட்டில் செய்கிறோமோ அவங்களுக்கும் கொடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம மேல ஒரு மரியாதை ஏற்படும், ஒரு அன்பு ஏற்படுங்க. இந்த அன்பு தான் நமக்கு வேணும் இல்லைங்களா? நம்ம அன்பான உள்ளங்களை சம்பாதிக்கணுங்க. இந்த சரசம்மா இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட அன்பான உள்ளங்களையும் நான் சம்பாதிச்சிருக்கேன். அந்த விதத்துல எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குங்க. என் இனிய பார்வையாளர்கள், நட்புகள், உறவுகள், தோழமைகள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு நான் காட்டின இந்த வெசல்ஸ் எல்லாமே உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் உங்க கூட இருக்கவங்களுக்கு, உங்களுடைய நட்புகளுக்கு சின்ன சின்ன பரிசு பொருட்கள் வழங்கி அவங்கள சந்தோஷப்படுத்தி நீங்களும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணுங்க. அப்புறம் இந்த வெசல்ஸ் எல்லாம் உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா Annam shop number நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேங்க. நீங்க அதை பார்த்து அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது வரைக்கும் என்னுடைய Sarasus Samayal சேனலுக்கும் சரி, என்னுடைய சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் சரி, நீங்க எல்லாரும் வந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அமோகமான வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே ஆதரவு எங்களுக்கு வரப்போற வருஷமும் நீங்க கொடுக்கணும். குறை நிறை எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம மேல குறை இருந்தா அதை திருத்திக்கிறது தப்பே கிடையாதுங்க. அன்னம் ஷாப்ல இருந்து எனக்கு அனுப்பின கிஃப்ட், நாங்க எங்க ஆபீஸ்ல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வாங்கின கிஃப்ட் எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். இது ஒண்ணு மட்டும் மறந்துட்டேங்க. என்னோட ஃப்ரெண்டு ரமணி உங்க எல்லாருக்குமே தெரியும். நானும் ரமணியும் அப்பப்ப கிஃப்ட் ஷேர் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நியூ இயர்க்காக அவங்க எனக்கு இந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. அதுவும் இந்த வின்டர் சீசன்ல வெந்நீர் ஊற்றி வச்சுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கு. Thank you Annam, thank you Ramani. உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நான் வந்து நிறைய ரெசிபிகள் கொடுத்துருக்கேன். என்னோடது வந்து அதிகமாக ஆயில் இருக்காது, ரொம்ப சத்தான உணவுகளாக தான் இருக்கும். பார்க்குற உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி வரப்போகிற வருஷத்துலேயுமே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி ரெசிபிஸ் நான் கொடுக்க உங்களுக்காக காத்துட்ருக்குறேங்க. எப்பயாவது வந்து என்ன பலகாரம் இதெல்லாமே நான் செஞ்சு காட்டிட்டு தான் இருக்கேன். என்னோட வீடியோஸை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறனோ நான் அதையே தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாருக்குமே வந்து அது பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுவும் என்னை விட வயசில் மூத்தவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து நீ போடுற வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த வருஷத்துலேயும் என்னால் முடிஞ்ச ரெசிபிஸ் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் நான் இப்போ சமீபத்தில் சரசுஸ் கோலம் அப்படிங்கிற சேனல் ஆரம்பித்து இப்போ சிம்பிளாக ரொம்ப எளிமையாக குட்டி குட்டி ரங்கோலியெல்லாம் எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து சாதாரணமாக பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அதே மாதிரி கலர் காம்போ எப்படி கொடுக்குறது, காவி எப்படி கட்டுறது எல்லாத்தையுமே நான் வந்து என்னுடைய சரசுஸ் கோலம் சேனலில் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேங்க. என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
என்னுடைய சரசுஸ் கோலம் சேனலுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த 2025ஆம் வருடம் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இறைவனை வேண்டிக்கலாங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புத்தாண்டில் உங்கள் எல்லாரையும் சந்திச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.